teriyumaunkalukku? நீங்கள் உங்கள் மதிய உணவை லஞ்ச் சாப்பிட்டு முடிப்பதற்குள் ஒரு நாடே போரில் தோற்றுவிட்டது என்று சொன்னால் நம்புவீர்களா? நான் விளையாட்டிற்குச் சொல்லவில்லை. இதுதான் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறில் நடந்த ஆங்கிலோ சான்சிபார் போர். மனித வரலாற்றிலேயே மிக குறுகிய போர். இது சரியாக முப்பத்தெட்டு நிமிடங்கள் மட்டுமே நீடித்தது. நடந்தது இதுதான். சான்சிபாரின் சுல்தான் இறந்துவிட்டார். அவருடைய உறவினர் காலித் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் அனுமதி இல்லாமல் தானே அரியணையில் ஏறினார். பிரிட்டிஷ்காரர்களுக்கு இது பிடிக்கவில்லை. அவர்கள் ஒரு மெசேஜ் அனுப்பினார்கள். காலை ஒன்பது மணிக்குள் பதவியை விட்டு இறங்கு, இல்லையென்றால் சுடுவோம். காலித் சொன்னார், நீங்கள் சுடமாட்டீர்கள். ஸ்பாய்லர் அலர்ட், அவர்கள் சுட்டார்கள். காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடத்திற்கு ஐந்து பிரிட்டிஷ் போர்க்கப்பல்கள் சுல்தானின் மரத்தாலான அரண்மனை மீது நரகத்தை கட்டவிழ்த்துவிட்டன. அது போர் அல்ல, அது ஒரு படுகொலை. காலை ஒன்பது நாற்பது மணிக்குள் அரண்மனை தரைமட்டமானது. ஐநூறு பேர் இறந்தனர் அல்லது காயமடைந்தனர். சுல்தான் தப்பி ஓடி ஜெர்மன் தூதரகத்தில் ஒளிந்து கொண்டார். பிரிட்டிஷ் தரப்பில் ஏற்பட்ட காயம் ஒரே ஒரு மாலுமிக்கு ஒரு கீறல் மட்டும் விழுந்தது. நீங்கள் இதை பார்ப்பது தற்செயல் அல்ல. வெறும் தைரியத்தை விட தொழில்நுட்பம் எப்போதும் வெல்லும் என்பதை உங்களுக்கு நினைவூட்டவே அல்காரீதம் உங்களை இங்கே கொண்டு வந்துள்ளது. கடைசி வரை பார்த்தவர்கள் முப்பத்தெட்டு என்று கமெண்ட் செய்யுங்கள். பள்ளியில் சொல்லிக் கொடுக்காத வரலாற்றை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.